மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை எல்லாம் யோகிய ஒவ்வொருத்தனும் எத்தனை நூற்றுக்கணக்கான கள்ள ஓட்டு போட்ட பயலுங்க வரல, ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஆயிரக்கணக்கான, அவனுக்கு வேலையே புரோக்கர் வேலை தானே. திமுக மாவட்ட செயலாளருக்கு என்ன வேலை? இவன் எல்லாம் என்ன பண்ணுறான்? கருணாநிதி சொல்லிடுவார், யோ லிஸ்ட்டு கொடுத்துருவார், இந்தா செத்தவன் லிஸ்ட்டு, அட்ரஸ் மாறினவன் லிஸ்ட்டு, இந்த குடிசை மாற்று வாரியம் குடிசை போலியா போட்டவன் லிஸ்ட்டுன்னு கொடுத்துருவார். இவன் பூரா எத்தனை பேர் கரெக்டாக போடுறான்னா அவன் அடுத்த மாவட்ட செயலாளராக தொடருவான். ஒரு கள்ள ஓட்டு சரியாக போடலன்னா மாற்றிடுவார். இவன் பூரா யோகிய மாதிரி இங்கே போயிட்டு சொல்கிறான், தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டுமா? அட பாவிங்கள,
தேர்தல் நடைமுறைக்கு அடிப்படை ஆவணமே வாக்காளர் பட்டியல்தான் என்ற நிலையில் அந்த வாக்காளர் பட்டியலை துல்லியமாகவும் தவறுகள் இல்லாமலும் தயாரிப்பது சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தலுக்கு மிக முக்கியமானது என்பதை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அழுத்தமாக வலியுறுத்துகிறது.
தேர்தல் நேர்மையாக நடக்காததுக்கு காரணமே உங்கள் கூட்டம் தானே. அதுவும் சொல்கிறார், ஆதார் கார்டை வலியுறுத்த வேண்டுமா, குடும்ப அட்டையை வந்து வலியுறுத்தணுங்கிறான் மீட்டிங்கில். ஏன்னா ரெண்டையும் பிரிண்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கான். உங்கள் ஆதார் கார்டு, என் ஆதார் கார்டு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கான். பூத்து இல்லை, நீங்கள் கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா போய் போட்டு வந்துடுவான். இந்த விஜய் ஒரு படத்தில் ஏமாந்தார்ல, அவர் ஓட்டே இன்னொருத்தன் போட்டுடலாம். அது மாதிரி சர்க்காருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா போட்டுடுவான். அதான் சொல்லல, சிவாஜி ஓட்டையோ போட்டு விட்டான், எல்லார் ஓட்டையும் போட்டுடுவான். அவன் வந்து யோகியன் மாதிரி மீட்டிங்கில் இருந்து போட்டுருவான். நேர்மையாக தேர்தல் நடக்க வேண்டும், வாக்காளர் பட்டியலை சரியாக இது பண்ணணும். அவன் இன்னொன்று சொல்கிறான், அவங்க தலைவர் செஞ்சதை இறந்தவர்கள் பேரையெல்லாம் நீக்கணும். பாவிங்களா, இறந்தவன் பேரை நீக்காதன்னு சொன்னவர் உங்கள் தலைவர் அப்படின்னு இப்போ இது அடிக்கிறாங்க. அதுவும் வந்து இது மாதிரி இருக்கக்கூடாது. பீகாரில் எதுக்குறான், பீகாரில் வந்து சத்தம் இதெல்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறான். இங்கே வந்துக்கிட்டு மாவட்ட செயலாளர்லாம் சத்தம் பேரை எடுக்கிறான். இப்போ எதுக்கு வந்து இந்த கள்ள ஓட்டு இதில் என்னென்னா, stalin ஏன் குளத்தூர்லேயே நிற்கிறார்? அதை யோசிங்க. குளத்தூரில் தான் 40-50% கள்ள ஓட்டு வச்சுருக்கான். எல்லாம் கள்ள ஓட்டு. இந்த பீகாரில் ஒரு வீட்டில் 80 பேர் இருந்தான்ல, ஒரு வீட்டில் 30-40 பேர் அட்ரஸ் இருக்குது. ஒரு அட்ரஸில் 30-40 பேர் இருக்கான். நான் எடுத்து காமிக்கிறேன், என்ன பதில்னு stalin சொல்ல சொல்லுங்கள். ஒருத்தனுக்கு 6 ஓட்டு, ஒருத்தனை 6 ஓட்டு வச்சுருக்கான். செத்தவன் பேர்லாம் போய் பாருங்கள். stalin எப்படி நிற்பாருன்னா, அவங்க அண்ணன் அப்பா எப்படி நிற்பாருன்னா, சைதாப்பேட்டை நான் சொன்னேன்ல, அடையாருக்கு ஒரு ஆறு ஓரத்தில் குடிசை போட்டதுனால அவர் வந்து இதையே எடுத்தார், சைதாப்பேட்டையவே. அவர் ஒரு தொகுதியில் நிற்கும்போது அடுத்தது வந்து தொகுதி மாறுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார், அந்த தொகுதியில் கள்ள ஓட்ட ஆரம்பிச்சிடுவார். 5 வருஷமாக. அடுத்து அண்ணா நகரில் ஆரம்பித்தார் கள்ள ஓட்டு. எல்லாம் ரெடி ஆனோடனே எவ்வளோ பாருக்கு கள்ள ஓட்டு சார்? ஒரு 30,000 இருக்குது. அப்போ சரி, அடுத்த தடவை நம்ம அண்ணா நகரில் வைப்போம் அப்படின்னுமே 30,000 கள்ள ஓட்டு போட்டுமே ஆண் டேட்டு ஒத்து போனார்.
அதுக்கடுத்து அண்ணா நகரில் இருக்கும்போதே அடுத்து எங்கப்பா சேப்பாக்கு சார், அங்கே நிறைய கள்ள ஓட்டு சேர்த்துட்டோம், அடுத்து சேப்பாக்கு வருவார். எப்படி கள்ள ஓட்டு இருக்கோ அங்கங்கே மாறுவார். அதே மாதிரி இதில் சென்னையில் 1000 விளக்கு stalin நிற்பார், அங்கே பூரா ரெடி பண்ணுவாங்க. முதல்ல கள்ள ஓட்டு நிறைய இருந்ததுன்னா அங்கே பண்ணி மாற்றிக்குவாங்க. அதனால தான் சேப்பாக்கில் உதயநிதி நிற்பார், கருணாநிதி நிற்பார், கான்பழகு நிற்பார், stalin 1000 விளக்கு நிற்பார், மறுபடியும் இதுக்கு போயிடுவார். அதனால stalin என்ன பண்ணுவார், கொளத்தூர் எங்கே கள்ள ஓட்டு. இந்த லட்சணத்தில் இவங்க ஒரு மீட்டிங்கை வேறு போட்டு அவன் பேசுகிறான், அயோக்கியம் பூரா ஓட்டு கள்ள ஓட்டு போட்ட மாவட்ட செயலாளர் பூரா இது மாதிரி இருக்கக்கூடாதான், நம்ம பீகார் மாதிரி இருக்கக்கூடாது, நேர்மையாக நடக்கணும்னு. என்னத்தை அதான் நேற்றே சொன்ன வேதாளம் வேதம் போதுகிறது. அது மாதிரி பேசி ஒரு மீட்டிங்கை போட்டு கூத்தடிச்சுட்டு நல்லவர்கள் மாதிரி உலகத்தை காட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான். எடுங்க, ராகுல் காந்தி எடுத்த மாதிரி கொளத்தூரை எடுங்க, சேப்பாக்கை எடுங்க, எத்தனை கள்ள ஓட்டு வருதுன்னு பாருங்கள். அதனால் நீங்கள் இருக்கும் வரை கள்ள ஓட்டு ஓயாது. கள்ள ஓட்டிலேயே ஜெயிச்சு குறுக்கு வழியில் முதலமைச்சர் ஆனவர்கள் தான் கருணாநிதியும் stalin உம். இந்த எதிர்க்கட்சியில் இந்த அளவுக்கு திறமையான ஆளுங்க இல்லை, தலைவர்கள் யாருமே. ஜெயலலிதான்லாம் கரெக்டாக லேப்டாப்பை வச்சு கண்டுபிடிப்பாங்க. இதில் எத்தனை பேருக்கு எதிர்கட்சியில் இருக்கிற எத்தனை பேருக்கு லேப்டாப்பே எப்படி அது பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் அவருக்கு கொண்டாட்டம் ஆயிடுச்சு, ஏமாளிகள் இருக்காங்கன்னு. அதனால் இந்த தடவையும் கள்ள ஓட்டை நம்பியே stalin இருக்கிறார். ஜெயிக்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம்.